லாஸ்ட் பார்ட்ல தங்கச்சியோட மாமியாரோ உனக்கு விருப்பம் இல்லைன்னா என்னுடைய பையனை டிவோர்ஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவளும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா, இவ்வளோ நாளாக இவர் முன்னுக்கு வரணும் அப்படின்றதுக்காண்டி நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். இவர் வந்து பணக்காரராக போகிற இந்த டயத்தில் இவரை விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா நாம கஷ்டப்பட்ட எல்லாத்தையும் இன்னொருத்தி வந்து அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு எந்திரிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்துட்டு, இங்கே பாருங்க, நான் உங்கள் எல்லாத்துக்குமே வார்ன் பண்ணுறேன், இனிமேல் என்ன மரியாதை இல்லாமல் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாளா. இப்போ மாமியாரோ தன்னுடைய பையனை பார்த்துட்டு, ஏண்டா அந்த குடும்பத்தில் மூத்த பொண்ணு இருந்தா அவளை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், அவள் தான் சென் ஃபேமிலியோட உண்மையான வாரிசு, ரெண்டாம் தரத்துக்கு பிறந்து இவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்து நம்ம குடும்பத்தையே வந்து இந்த மாதிரி ஆக்கிட்டாளே அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. இப்போ அவளே ஒரு பைத்தியம் மாதிரி ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்காளா. இது எல்லாத்துக்குமே காரணமே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அக்காவை நினச்சி பார்த்துட்டு, இது எல்லாத்தையும் வந்து நீ இந்த வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கவே மாட்டே, ஆனால் நான் இந்த வலியை அனுபவிச்சுட்டு இருக்கேன், இதை விட 1000 மடங்கு உனக்கு கொடுக்காம நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் எடுத்துட்டு ஒரு 4 ரவுடி பசங்களை வந்து செட் பண்ணுறாளா. தன்னுடைய அக்காவை வந்து கடத்திட்டு போயிட்டு தப்பா நடந்துக்க சொல்லி சொல்லி அனுப்பிச்சிடுறாளா. இப்போ அவங்களும் நம்மளுடைய ஹீரோயினை வந்து கடத்துறதுக்காக வராங்க. அவளும் வந்து தான் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ப்ரே அடிச்சுட்டு தப்பிச்சு போய்கிட்டு இருக்காளா. பக்கம் அந்த ப்ரோக்ராமரோட தம்பியும் ஃபோன் பண்ணிட்டு, இங்கே பாரு, உன்னுடைய ஒய்ஃப் வந்து அவங்க அக்காவை கடத்திட்டு போகிறதுக்காக 4 ரவுடிகளை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கா, உடனே போய் அவங்கள காப்பாற்று, ஏன்னா அவங்க உனக்கு உதவி பண்ணியிருக்காங்க, ஃபியூச்சர்லேயே உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல அவனும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறான். இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோவோ ஹீரோயினுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறானா, அவளும் ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை. இதனால தன்னுடைய அசிஸ்டண்ட்டை சொல்லி எப்படியாவது அவளை தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனே கிளம்பிடுறானா. அந்த ரவுடிஸோ வந்துட்டு நம்மளோட ஹீரோயினை சுற்றி வளைக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவோட காரும் வந்துடுது. அப்புறம் அந்த ப்ரோக்ராமரும் வந்து ஸ்கூட்டியில் வந்து வந்து இறங்கிடுறான். பார்த்தோன்னே அந்த ரவுடி எல்லாருமே தெரிச்சு ஓடி போயிடுறாங்களா. நம்மளோட ஹீரோவோ வந்து ஹீரோயினை வந்து தூக்கிட்டு இப்போ அந்த ப்ரோக்ராமை பார்த்து கேட்டுட்டு இருக்கான், என்னாச்சு நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை ஆக்சுவலாக இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து என்னுடைய ஒய்ஃப் தான், அதனால தான் இவங்களை காப்பாற்றுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே பாரு, மறுபடியும் என் ஒய்ஃபோட லைனில் நீ கிராஸ் ஆனேன்னு வச்சுக்கோமே உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை தூக்கிட்டு போயிடுறான். கூட்டிகிட்டு போயிட்டு தான் ஒய்ஃப் கிட்டே வந்துட்டு, இங்கே பாரு, நான் உன்னுடைய ஹஸ்பண்ட் 1000 டைம்ஸ் வந்து அந்த ப்ரோக்ராமரை விட நான் நல்லவன், அப்படி இருக்கும்போது எதுக்காக தேவையில்லாமல் வந்து உன்னோட லைஃப்பில் வந்து அவன் குறுக்க வரணும், இனிமேல் உன் வாயிலிருந்து அவனோட பேரை இல்லை வேறு யாரோட பேரையும் கேட்கறதுக்கு நான் விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இப்போ 2 பேரும் ஒன்று சேர்த்துக்காக போகிறாங்க. கரெக்டாக அவனுக்கும் ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா அவனுடைய ஃபஸ்ட்டு கேர்ள் ஃப்ரெண்டு. நம்மளோட ஹீரோயினும் முதல்ல அவளுக்கு அடிக்க வேண்டிய கடனை அடிச்சுட்டு வாங்க, அதுக்கு பிறகு நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோவை கோமா அந்த பொண்ணு பக்கத்துக்காக கிளம்பிடுறான். இப்போ தங்கச்சி வீட்டுக்காரரும் நேராக வந்துட்டு, ஆமாம் இதுக்காக இந்த மாதிரிலாம் தொல்லை பண்ணிட்டு இருக்க, உன்னை எத்தனை தடவை சொல்கிறேன் அமைதியாக இருன்னு, ஆனால் உன்னால் இருக்க முடியல இல்லையா, நான் முடிவு பண்ணிட்டேன், நான் வந்து உன்னை டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல அவளுக்கு கோவம் வந்துடுது. என்னமோ பெரிய நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இருக்க, நீ எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றது எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவனுக்கும் கோவம் வந்துடுதா. இங்கே பாரு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க. அவளும் வந்துட்டு சும்மா இருப்பாளா, தான் ஹஸ்பண்டோட தலைமுடியை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கா. அவ்வளோ சீக்கிரத்தில் நீ வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சிருப்பியா என்ன, உனக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்க. இப்போ கரெக்டாக மாமியார் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்களா. பையனும் அம்மா இங்கே பாருங்க, நீங்கள் தான் இந்த வீடு உங்களுடையது, நீங்கள் தான் எங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ நான் சொல்கிறேன் இவ்வளோ நான் டிவோர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல அவங்களோ டெய் இப்போ தாண்டா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. தங்கச்சியோ வந்துட்டு அது சரி, தங்கச்சியோ என்ன வெளியில் அனுப்பிச்சிட்டா நீங்கள் தான் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காளா. ரெண்டு பேரும் வந்து கோமா திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பார்க்குறீங்க, அந்த லாஸ்ட் டைம் வந்து ப்ரோக்ராமரோட தம்பி வந்து அவங்களுடைய பாஸை கூட்டிட்டு வந்திருப்பான் இல்லையா, அவனுடைய குழந்தை இப்போ என் வயிற்றுல வளர்ந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட உங்களுடைய ஆராய்ச்சிக்காக 70 மில்லியன் வந்து டாலர் வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காரு. அப்படின்னா அது எனக்கு தான் சொந்தம். அது மட்டும் இல்லாமல் ஆண் வாரிசே கிடையாது, ஏன் வயிற்றுல வளர்றது பையன் அப்படின்ற உண்மை தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோமே நிச்சயமாக எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாமியாரத்தை பையனை பார்த்துட்டு டீ கொஞ்ச நாளைக்கு பொறுமையாயிரு, உன்னோட இந்த ஆராய்ச்சியை வந்து நீ சக்ஸஸ் பண்ணணும்னு வச்சுக்கோமே, நமக்கு பணம் தேவைப்படுது, குழந்தை மட்டும் பறந்ததுன்னு வச்சுக்கோ, படிச்சு வெளியில தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ தங்கச்சியோ மனசுக்குள்ள என் அக்கானாலையும் சரி என் புருஷனாலையும் சரி என்னை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடூரமாக யோசிச்சுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினோட ஃப்ரெண்டும் வந்து அவளுக்கு கால் பண்ணிட்டு நல்ல ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பாளா, இனிமேல் நான் உயிரோடையே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்காளா. நம்மளோட ஹீரோயினும் ஷாக் ஆயிரா. ஏய் கொஞ்சம் பொறுமையா இருடி, நீ எங்க இருக்க சொல்லு நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கா. அவளும் ஃபோனை கட் பண்ணிடுறா. சரி நம்மளோட ஃப்ரெண்டை வந்து காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளோட ஹீரோயினும் கிளம்பி போயிடுறாளா. இப்போ வந்து தன்னுடைய ஃபர்ஸ்ட் லவரை மீட் பண்ணுறதுக்காக நம்மளோட ஹீரோ வந்திருப்பான் இல்லையா, அவளும் என்ன பண்ணுவானா, அவன் குடிக்கிற வந்து தண்ணியில் வந்து ஒரு மாத்திரையை வந்து கலந்து கொண்டு வந்து அவன்கிட்ட கொடுத்துருவா. அவனும் வந்து அதை குடிச்சிட்டு சரி சொல்லு நீ என்ன சொல்லணுமோ அதை வேகமாக சொல்லு, நான் கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. நம்மளோட ஹீரோயின் வந்து ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்காக ஒரு கிளப்புக்கு போயிருப்பா இல்லையா, அது பொண்ணுங்களுக்கானது. அதனால பொண்ணுங்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்காக அங்கே நிறைய பசங்க தான் வேலைக்கு இருப்பாங்களா. நம்மளோட ஹீரோயினை பார்த்தோன்னே வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட அவளும் வந்துட்டு இல்லை இல்லை நான் இங்கே என்னுடைய ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாளா. பரவாயில்ல வாங்க மேடம் சொல்லி கையை பிடிச்சி இழுத்து உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறானுங்க. தங்கச்சியும் வந்து அக்காவை ஃபாலோ பண்ணுறதே ஒரு வேலையாக வச்சுட்டு இருப்பாளா. இப்போ அது எல்லாமே ஃபோட்டோ எடுத்துட்டு தன்னுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா இங்கே பாருங்க அக்கா வந்து மாமாவுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டு வேற ஒருத்தனோட வந்து கான்டாக்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி அவரும் ஷாக் ஆயிடுறாரு. நான் உடனே அங்கே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தியா எவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பணக்கார புருஷனுக்கு என் பொண்ணு துரோகம் பண்ணிட்டு இருக்காளா, அவனுக்கு மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தன்னுடைய பொண்ணு பார்க்கறதுக்காக கிளம்பி வந்துட்டு இருக்காரா. இந்த பக்கமும் நம்மளுடைய ஹீரோவோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா, என்னாச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து ஏன் வந்து என்கிட்டயே வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கா. அவனை பைத்தியம் மாதிரி பேசாத, உனக்கு வந்து நான் நல்லது பண்ணிட்டு இருக்கேன், காரணம் ஒரு தடவை நீ என்னுடைய உயிரை அப்ராடு போகிறதுக்கான எல்லா வேலையுமே நான் பார்த்துட்டேன், நீ உடனே கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. அவ்வளோ வந்துட்டு என்ன பேசுறீங்க, என்ன உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்டக்க வர பைத்தியம் மாதிரி பேசாத, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேட்டு வந்து இந்த மாதிரி பேசுறத முதல்ல நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
அங்கேருந்து கிளம்புறதுக்கு ட்ரை பண்ணுறான். இப்போ அவனுக்கும் தலை சுத்த ஆரம்பிச்சிருது. உடனே அந்த இடத்துல விழுகிறானா. ஓ என்னாச்சு எனக்கு, என்னத்தை கலந்து கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க அவளோ இன்னைக்கு ராத்திரிக்கு பிறகு முழுசா நீங்கள் எனக்கே சொந்தமாயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்டே வர அவனாலேயோ அவளை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து போகிறதுக்கு முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயின் அந்த கிளப் போயிருப்பா இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பசங்க எல்லாருமே அவளை உட்கார வச்சுட்டு காலெல்லாம் அமுக்கி விட்டுட்டு நிறைய ஜோக் சொல்லிக்கிட்டு இருக்காங்களா. அவ்வளோ சிரிச்சு இதில் ஒருத்தன் வந்து அவள் குடிக்கக்கூடிய ட்ரிங்க்ஸில் வந்து ஒரு ட்ரக் கலந்து கொண்டு வந்து அவ நம்ம ஹீரோயினுக்கு கொடுத்துட்றானா. அவளும் குடிச்சிட சரி நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில் வரா. இப்போ அவனை வாங்க மேடம் நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ரூம்குள்ளே வந்து வச்சுட்டு நீ எனக்கு முழுசாக சொந்தமாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட வர இந்த பக்கம் நம்மளோட ஹீரோவோ வந்துட்டு தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை தள்ளி விட்டுட்டு இருக்கானா. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து ஹீரோவோட அசிஸ்டன்ட்ஸ் அப்புறம் பாடி கார்ட்ஸ் எல்லாமே வந்துடுறாங்க. என்னை விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேகமாக அசிஸ்டண்ட்டும் அந்த பொண்ணை வந்து தள்ளி விட நம்மளோட ஹீரோவை அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போயிடுறான். வீட்டுக்கு கூட்டிட்டு போய் நம்மளோட ஹீரோக்கு வேற மருந்தெல்லாம் கொடுத்து குளிக்க வச்சுட்டு வரான். என்னுடைய ஒய்ஃப் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க இப்போ அசிஸ்டண்டோ சார் என்ன சொல்றதுன்னே தெரியல, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுருப்பா இல்லையா, அதை எடுத்து தன்னுடைய பாஸ்க்கு வந்து போட்டு காமிச்சிட்டு இருக்க. அந்த பணக்காரனும் அதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறான். தன்னுடைய ஒய்ஃபை வந்து நேராக பார்க்கறதுக்காக அந்த கிளப்புக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயினும் நல்ல மயக்கத்துல இருப்பாளா. அவனும் வந்துட்டு நம்மளோட ஹீரோயின் கிட்ட தப்பா நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ண கரெக்டாக அந்த ப்ரோக்ராமர் இருக்கான் இல்லையா, வேகமாக ஓடி வந்து அவனை தள்ளி விட்டுட்டு போலீஸ்க்கு கால் பண்ணுறான். மரியாதையை இங்கேருந்து போ, இல்லைன்னு வச்சுக்கோமே போலீஸ் இந்த இடத்துக்கு வந்துருவாங்கன்னு சொல்ல அவனும் தலை திருக்கி அங்கேருந்து வெளியில ஓடி வந்துடுறானா. தங்கச்சி அந்த இடத்துல சுற்றிக்கிட்டு இருப்பா. வேகமாக வந்து அவளை பிடிச்சி இழுத்துட்டு ஒரு ரூம்குள்ளே வர என்னாச்சு என்னுடைய அக்கா கூட இருக்குன்னு சொன்னா இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஏய் அந்த இடத்துக்கு தான் உன்னுடைய புருஷன் வந்துட்டானே, வந்தது இல்லாமல் போலீஸ்க்கு வேற கால் பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டுறான் அப்படின்னு சொல்ல அவளோ இதுக்கு வாய்ப்பே கிடையாது, எப்படி வந்து அவர் இங்கே வரப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அவனும் உங்க அக்காவை அவன் காப்பாத்திட்டான், பட் வந்து எனக்கு யார் கம்பெனி கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தங்கச்சி அந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலாக தன்னுடைய அக்காவுக்கு வந்து எதை பண்ணணும்னு நினைச்சாலோ அதுலேயே அவளே சிக்கிக்கிறாளா. இன்னொரு பக்கம் நிறைய வந்து ஃப்ரெஷ்காரவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வச்சிருந்திருப்பா. அவங்களும் வந்துட்டு ஒவ்வொரு ரூமாக வந்து கதவை தட்டி செக் பண்ணிட்டு இருக்க கரெக்டாக வந்து இப்போ நம்ம ஹீரோயினோட அப்பாவும் அந்த இடத்துல வந்து ஜூ குரூப்பை சேர்ந்து எங் லேடி வந்து ஏதோ தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு அது பெரிய நியூஸ் ஆக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக ரூமை திறந்துட்டு உள்ளுக்குள்ள வராங்களா. அந்த இடத்துல பார்த்தா தங்கச்சி அந்த இடத்துல இருக்கா. இப்போ அவங்க அப்பாவும் வேகமாக வந்துட்டு மூத்த பொண்ணு பேரை சொல்லி திட்டிட்டு இருக்காரு, என் குடும்பத்தோட பேரையே இப்படி நாசமாக்கிட்டியா அப்படின்னு சொல்ல திரும்பி பார்த்தா தங்கச்சி அப்பா அப்படின்னு சொல்ல அட பாவி நீயா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகி போய் பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோவும் நம்மளோட ஹீரோயினை தேடி வந்திருப்பானா. அந்த இடத்துல ப்ரோக்ராமர் நம்மளுடைய ஹீரோயினை வந்து காப்பாற்றி வச்சிருப்பான் இல்லையா. இப்போ நேராக வந்து அவனை வந்து தள்ளி விட்டுட்டு அவன் வயிற்றுலேயே ஓங்கி ஏற்றிட்டு நம்மளோட ஹீரோயினை அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டண்ட்டோ சார் உங்கள் ஒய்ஃப்க்கு ஏதோ ட்ரக் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேகமாக ஹீரோயினை தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து தங்கச்சி வந்து அந்த இடத்துல இருப்பா இல்லையா, அவளை வந்து ரொம்ப கேவலமாக வந்து ஃபோட்டோ எடுத்து நிறைய சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே பரப்பி விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க.
ஹீரோயினை தூக்கிட்டு வந்துட்டு இரு நான் உனக்கு போய் மருந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறானா. அவ்வளோ தேவையில்லை, நீங்கள் வந்து என்னை மன்னிச்சிடுங்க, ஆக்சுவலாக வந்து வாழ்ந்த வாழ்க்கை அப்படின்றது கொஞ்ச நாள் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையே வேறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த வாழ்க்கையில் என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து கூட்டிகிட்டு போய் அப்பாவும் வீட்டில் உட்கார வச்சிருக்க. ரொம்ப கேவலமாக போச்சு உன் பொண்ணால், வெளியில் தலை காட்ட முடியலை, எவ்வளோ பெரிய அவமானத்தை வந்து தேடி கொடுத்துட்டா பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இனிமேல் அவங்க மாமியார் வீட்டில் எப்படி தலை காட்டுவா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரா. அவளுக்கும் கோவம் வந்துடுது. வாயை மூடுங்க, என்ன மாதிரியான வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல அவங்க அம்மாவும் ஏமா இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. போதும் நிறுத்துங்கம்மா, முதல்ல வந்து அப்பாவை பார்த்துட்டு இவர் நிறுத்துங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை பார்த்துட்டு முதல்ல என்னுடைய அம்மாவோட வாழ்க்கையே நாசமாக்கிட்டீங்க, எங்கே போனாலும் ரெண்டாம் தரத்துக்கு பிறந்த குழந்தை தான், நீங்கள் லீகலான பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக பேசுகிறாங்க. இவ்வளோ நாளாக இந்த வழியை தான் நான் அனுபவிச்சுட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அம்மாவை பார்த்துட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களே, இது நாள் வரைக்கும் வீட்டுக்கு வந்து நான் எப்படி இருக்கேன்னு ஒரு தடவையாவது பார்த்தீங்களா, அவங்க வந்து என்னை எந்த மாதிரி நடத்துகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சமாவது தெரியுமா அப்படின்னு சொல்ல, இப்போ ரெண்டுகிட்ட என்னை என்னம்மா பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், இன்னும் நான் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாளா. ரோட்டில் இருக்கக்கூடிய நிறைய பொண்ணுங்க, ஏய் இவங்க சென் ஃபேமிலியை சேர்ந்து ரெண்டாவது பொண்ணு தானே, சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வெளியில் வந்திருக்கே அப்படின்னு சொல்ல அவளுக்கு கோவம் வந்துடுது. எதுக்காக இப்படி சுற்றி என்னை நின்று பேசிகிட்டு இருக்கீங்க, மரியாதையாக இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அவங்க எல்லாத்தையும் வந்து விரட்டி விட்டுட்டு இருக்காளா. அவங்களும் பாரு இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போல அப்படின்னு சொல்லி தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. இப்போ அவளும் வந்துட்டு ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க. இப்போ அந்த ப்ரோக்ராமர் இருக்கா இல்லையா, நேராக வந்துட்டு அவகிட்ட டிவோர்ஸ் பத்திரத்தை தூக்கி போடுறான். இப்போ அவளுக்கு கோவம் வந்துடுது. நீ என்ன டிவோர்ஸ் பண்ணுவியா என்ன, எவ்வளோ தைரியம்டா உனக்கு, நீ எப்படி என்ன பண்ண போச்சு, நீ என்ன ஒழுக்கமானவனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவனும் வந்துட்டு அவ கழுத்தை பிடிச்சிட்டு உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, இங்கே பாரு, ஒழுங்கா என்னுடைய வீட்லேயே நீ அமைதியாக இருந்திருந்தேன்னு வச்சுக்கோமே, நீ ஒரு நல்ல லைஃபையே வாழ்ந்திருப்ப. ஆனால் வந்து அதை விட்டுட்டு தேவையில்லாமல் உங்கள் அக்காவை பழி வாங்குறேன்ற பேரில் வந்துட்டு ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்க. வாயை மூடுறா, என்னமோ நல்லவனா நீ, அது மட்டும் இல்லாமல் என்னை விட்டுட்டு வேற ஒருத்தையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கோமே, உன்னால் என்ன பண்ண முடியும், உன்னால தான் ஒன்றுமே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்க. அவனுக்கு கோவம் வந்துடுதா. இப்போ அவள் கழுத்தை போட்டு நெரிச்சிட்டு இருக்கான். அவளை பக்கத்தில் வந்து ஒரு டஸ்ட்பின்ல வந்து கண்ணாடி பாட்டில் இருக்கும், அதை எடுத்து அவனோட தலையில அடிக்க அந்த இடத்துலயே கீழே விழுந்துடுறான். இப்போ வந்து அவளும் அந்த இடத்துல விட்டு ஓடி போயிடுறாள். நம்மளோட ஹீரோயினை பார்க்க வர தன்னுடைய கையில வந்து ஒரு இருக்கும், அதை வச்சு நம்மளோட ஹீரோயினை அட்டாக் பண்ணுறதுக்காக வருவா. பட் நம்மளோட ஹீரோவோ வந்துட்டு அவளை காப்பாற்றிடுவா. தங்கச்சியை பிடிச்சி தர தரன்னு வெளியில இழுத்துட்டு போக அவ்வளோ வந்துட்டு நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டி, உன்னை வந்து சும்மாவே விட மாட்டேன், நீ தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே வந்து வெளியில போறா. இன்னொரு பக்கம் அந்த ப்ரோக்ராமர் உயிருக்காக போராடிட்டு இருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிய வருதா. நம்மளோட ஹீரோயினும் போய் அவனை வந்து காப்பாற்றிடுறா. அவங்க அம்மாவும் வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்மா, உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னுடைய பையனை காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவ்வளோ வந்துட்டு போதும் நிறுத்துங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க, நீங்கள் வந்து என்னுடைய தங்கச்சிக்கு என்ன பண்ணீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கான தண்டனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல அவங்களும் வந்துட்டு என்னம்மா சொல்கிற, எங்களுக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்க. இங்கே பாருங்கள், உங்கள் ரெண்டு பசங்களும் வந்து அடல்ட், அதனால வந்து அவங்க என்னுடைய தங்கச்சியை வந்து கஷ்டப்படுத்தினதுக்காக அவங்களுக்கு தண்டனை இருக்குன்னு சொல்ல போலீஸ் ஆஃபீஸர் அந்த ரெண்டு பிரதர்ஸையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க.
வர ஒரு
அவங்களும் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, எங்களுடைய பாஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவராக ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணியாச்சு, பட் அதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே நீங்கள் தானே, அதனால உங்களையும் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள இழுத்துட்டு போக மாமியாரோ என்னுடைய பசங்களை விட்டுருங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே போகிறாங்களா. இப்போ மனசுக்குள்ளேயே தன்னுடைய மருமகளோட பேரை சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம், உன்னால தான் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கோவமாக கத்திட்டு இருக்காங்க. நம்மளோட ஹீரோயினும் உள்ளுக்குள்ள போய் அந்த ப்ரோக்ராமரை வந்து பார்த்துட்டு இருக்காள. அவனும் மயக்கத்துடைய வாழ்க்கையில முன்னாடி நானும் சரி, இப்போ வந்து என்னுடைய தங்கச்சியும் சரி, உன்னுடைய நல்லதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கோம்.
இருக்கான்.
ஆனால் நீ கொஞ்சம் கூட நன்றி உணர்வே இல்லாமல் எங்கள் ரெண்டு பேத்துக்கு உன்னால சுயமாக யோசிக்க முடிஞ்சதே கிடையாது.
மட்டும்தான் பண்ணிருக்க.
மற்றவங்கள வந்து டிபெண்ட் பண்ணியே இருந்தே பழகிட்ட. இப்போ நான் உன்னை காப்பாற்றினது கூட இது எல்லாத்துக்கும் என்னுடைய தங்கச்சி பொறுப்பாயிருவாளே அப்படின்றதுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாளா.
இப்போ வந்து ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. காலெல்லாம் சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்காங்களா. அவ்வளோ வந்து விளையாண்டுட்டு இருக்கா. நம்மளோட ஹீரோயினை பார்த்துட்டு நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாளா. நான் வந்து செஞ்சியான் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ தான் செஞ்சியானா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம ஹீரோயினை வந்து அடிக்கிறதுக்காக போகிறாள். இப்போ அழுதுகிட்டே எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்கணும், லாஸ்ட் லைஃப்லேயும் நான் சந்தோஷமாக இல்லை, இந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டேன், இப்போயும் நான் தான் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்மளோட ஹீரோயினும் இங்கே பாரு, உண்மை என்ன அப்படின்றத புரிஞ்சுக்காமையே என்னுடைய வாழ்க்கைக்காக நீ ஆசைப்பட்ட, அதனால தான் இந்த பிரச்சனையே, அது மட்டும் இல்லாமல் என்னை பார்த்து நீ பொறாமப்பட்ட, என்னுடைய வாழ்க்கை வந்து கிடைக்காம போயிடுச்சு அப்படின்றதுக்காண்டி லாஸ்ட் லைஃப்பில் என்ன கொலையும் பண்ண அப்படின்னு சொல்ல அவ்வளோ வந்துட்டு ஆமாம் நான் உன்னை பார்த்து பொறாம பண்ண, ரெண்டாம் தரத்துக்கு பிறந்த பொண்ணு தானேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் என்னை ஒதுக்கி வச்சாங்க, உன்னை தான் வந்து பெருசாக பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க.
ஃபேமிலியோட லீகலான மூத்த பொண்ணு நீ, ஆனால் நான் அந்த மாதிரி கிடையாது, இது எல்லாம் தான் என்னுடைய குணத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருக்க.
ஹீரோயினோ இங்கே பாரு, நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றது அப்படின்றது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த லைஃப்பில் என்னுடைய இந்த வாழ்க்கைக்கு காரணம் என்னுடைய ஹார்ட் ஒர்க் மட்டும்தான்.
இது மூலமாக தான் இந்த வாழ்க்கையை வந்து நல்லபடியாக நான் அமைச்சுக்கிட்டேன். இது ஒரு நல்ல வாழ்க்கையுமே கஷ்டப்படாமல் கிடச்சிடாது. ரொம்ப நல்லா இருக்கிறவங்களுக்கு பின்னாடி வந்து நிறைய கஷ்டங்கள் வந்து ஒளிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ல இப்போ தங்கச்சியோ கோவத்தில் அக்காவை அடிக்கிறதுக்காக வராளா. அவளும் வந்து எதுவும் கண்டுக்காம அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறா. இப்போ ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கில் நம்மளோட ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் வராங்களா. அங்கே இருக்கக்கூடிய மீடியாக்காரவங்களோ உங்களுடைய இந்த எக்ஸ்சிப் டெக்னாலஜி இருக்கு இல்லையா, அதோடைய சக்ஸஸ்க்கு காரணம் என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க நம்மளோட ஹீரோவோ வந்துட்டு இது எல்லாத்துக்கும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது ப்ரொஃபஸர் ட்ரூமன் தான், இதை பற்றி அவரே உங்ககிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
உங்களுடைய ஒய்ஃப் இப்போ 3 months ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவனும் இது எங்களுடைய காதலுக்காக கிடைச்ச பரிசு, அது மட்டும் இல்லை ஜூ ஃபேமிலியோட வருங்கால வாரிசும் கூட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இப்போ நம்மளோட ஹீரோயினும் சிரிச்சுட்டே நம்மளுடைய ஹீரோவை பார்க்குறா. நல்லபடியாக இந்த கதையும் முடியுது.
நிறைய பணக்காரங்களா இருக்காங்க, எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்காங்க அப்படின்ற காரணத்துக்காக மட்டும் அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க அப்படின்ற முடிவு எடுத்துடக்கூடாது. ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் அவங்க படுற கஷ்டம் அப்படின்றது உள்ளுக்குள்ள போய் பார்த்தா மட்டும்தானே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு வாழ்க்கையும் நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மெசேஜோட ஸ்டோரியும் முடிஞ்சிருச்சு.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருச்சுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோ.